துறைச்சி, இது யார் வச்சது? அங்க ஏறி இருக்கின்ற பனையேறி சமூகங்கள் சில பெயர்கள் வச்சிருக்காங்க. ஆட்சி துறைனா யாரு? ஆங்கிலேயர்களை தான் நம்ம மக்கள் அன்னைக்கு துறைமாருன்னு கூப்பிடுவாங்க. அப்ப அவரு துறைச்சின்னு வச்சிருக்காரு அப்படின்னா வெள்ளைக்கார துறைன்னு சொல்லுவாங்க. அதனால அதுல வந்து ஒயிட் அண்ட் எல்லோ, வெள்ளையும் மஞ்சளும் கலந்த மாதிரி ஒரு இதுக்கு துறைச்சின்னு பேர் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கருப்பச்சி, கருப்புனா பிச் பிளாக், மொத்தமா அது வந்து கருப்பா இருக்கிறது கருப்பச்சி. அப்புறம் துறை கருப்பி, அது வந்து என்னன்னா கருப்பு அதிகமா இருக்க இருக்கிறதாவும் வெள்ளையும் மஞ்சளும் சேர்ந்தது துறை கருப்பி, கருப்பி துறை அப்படின்னு ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து கலர் ஆஃப் அ ஜாக்கல், அதாவது நரிக்காட்சி. அந்த நரிக்காட்சி இங்கே தமிழ்நாட்டிலே இருக்கு, நானே பார்த்துருக்கிறேன். நரி இருப்பது போல சாம்ப கலர்ல நரிக்காட்சி அல்லது சாம்ப காட்சி அது. அதுக்கப்புறம் வந்து வெள்ளைக்காட்சி, வெள்ளைக்காட்சி நம்ம இங்க பார்த்துருக்கிறோம். காமிக்கிறேன், கொஞ்ச நேரத்துல காமிக்கிறேன். தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் நாச்சியார் பண்ணை சிவகங்கையிலிருந்து குகன்மூர்த்தி. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் மேட்டரை பத்தி நம்ம பேச போறோம். என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆடி மாதம் தொடங்கிருச்சு. கிட்டத்தட்ட ஆடி பதினெட்டு, இன்னைக்கு வந்து ஆடி பதினாலு, இன்னும் ஒரு நாலு நாட்கள்ல ஆடி பெருக்கு, ஆடி ஆடி பதினெட்டு வந்துடும். தொடர்ச்சியாக இந்த முறை போன வருடம் ஆடி காத்தே இல்லாம இருந்துச்சு, சீதோஷ நிலை சரியா இல்ல. இந்த வருஷம் ஆடி காத்து பட்டைய கிளப்புது. அதனால நொங்கு பழமாகி அந்த கனகனன் அந்த காத்துலயும் சரி, இந்த சீதோஷ நிலையும் சரி, கனகனன்னு பழுத்து நொங்குகள் கொஞ்சம் கொஞ்சமா விழுக ஆரம்பிக்குது. அதை இன்னைக்கு வந்து நிறைய சமூக ஆர்வலரை பார்க்குறோம். நம்மளும் சரி, நாச்சியார் பண்ணையிலும் சரி, தொடர்ச்சியாக விதைகளை சேகரிக்கிற அந்த வேலைகள்ல இறங்கியாச்சு. இந்த நேரத்துல மிக முக்கியமான ஒரு ஆர்வம் கொடுக்கக்கூடிய சில விஷயங்களை நான் எல்லோருடையும் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அது என்ன அப்படின்னா, இந்த பனை விதைகள்ல வந்து பனை பனம் பழங்கள், அந்த பனை விதைகள்ல வந்து ஒரு நாலு அஞ்சு வெரைட்டி தமிழ்நாட்டுல காணப்படுது. வெரைட்டின்னு நம்ம சொல்றதோட நாலஞ்சு வண்ணங்கள்ல, ஏன்னா நாட்டுப்பனை ஒண்ணுதான், அதுல முப்பத்தி நாலு வகை பனைகள்லயே வந்து ஆண் பனை பெண் பனையே வந்து தனியா ஒரு வகைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் பெண் பனை தான் காய்க்குது. அப்ப அந்த காய்ப்புல அந்த காய்ப்பு கொடுக்கிற பெண் பனையிலேயே ஒரு நாலு அஞ்சு வண்ணத்துல இந்த நொங்கு இருக்கு. இதை பத்தி இன்னைக்கு ஒரு புத்தகத்தோட நான் வந்திருக்கிறேன். எல்லோருக்குமே நேயர்கள் அனைவருக்கும் இதை வந்து நான் அறிமுகப்படுத்துறதுல பெருமை அடைகிறேன். இந்த புத்தகத்தின் பெயர் வந்து த palmyra palm Borassus flabelliformis. இந்த பொராசஸ் பிளாபெல்லிஃபார்மிஸ் அப்படிங்கிறது வந்து அதோட பொட்டானிக்கல் நேம். பொட்டானிக்கல் நேம் வந்து பொராசஸ் பிளாபெல்லிஃபார்மிஸ். இதுதான் நம்மளோட தமிழ்நாட்டு பனையோட பொட்டானிக்கல் நேம். அன்னைக்கு வந்து பிளாபெல்லிஃபார்மிஸ், இன்னைக்கு வந்து பொராசஸ் பிளாபெல்லிஃபர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த புத்தகம் யார் எழுதுறது அப்படின்னா ஃபெர்குசன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கிலேயர் எழுதிய இந்த புத்தகம். இது எங்க எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அமேசான் டாட் காம்ல வந்து ஃபர்பிடன் புக்ஸ், அதாவது மக்களால் புறக்கணிக்கப்பட்ட அல்லது அதிகமாக வாசிக்கப்படாத புத்தகங்கள் எல்லாம் கொண்டு போய் ஒரு செக்ஷன்ல வச்சிருக்கிறாங்க. அது ஃபர்பிடன் புக்ஸ் செக்ஷன் சொல்லி அதுல வந்து இந்த புத்தகம் கிடைச்சிருக்கு. இது எழுதின ஒரு பேர் வந்து வில்லியம் ஃபெர்குசன். பனை பற்றி ஆர்வமா உள்ள எல்லோருமே, பனை ஆர்வலர்களும் சரி, பனை பற்றி ஆராய்ச்சி செய்பவர்களும் சரி, நிச்சயமாக இந்த புத்தகத்தை படிக்கணும். இதுல நிறைய குறிப்புகள் இருக்கு. எப்படி நம்ம பனை மேல ஆர்வத்துல பனை பின்னாடியே வந்து கல் எப்படி, கதன் பதநீர் எப்படி, பழம் எப்படி, ஆஹ் நொங்கு என்ன மாதிரி இருக்கு, நாற்று உருவாக்குறது, இப்படி பல தளங்கள்ல இது விரிவடைஞ்சு இன்னைக்கு நம்ம போயிட்டோம். இருந்தாலும் இன்னைக்கு ஒரே ஒரு சப்ஜெக்ட் இதுல மிக அருமையாக இதுல வந்து கையாளப்பட்டிருக்கு. அதை பத்தி நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இல்ல, இந்த புத்தகம் வந்து கொஞ்சம் எழுத்துக்கள் வந்து மிகச் சிறியதாக எழுத்துக்கள் இதுல வந்து இருக்கு. பப்ளிஷ் செய்யும் போதே அப்படி எழுத்துக்கள் அப்படிதான் இருக்கு. அதை படிப்பதற்காகவே ஒரு லென்ஸ் ஒன்று வாங்கியிருக்கிறேன். மிக அருமையான ஆடி, புவி ஆடி இது. இதுல வந்து இந்த பட்டன் ஒன்று இருக்கு, லைட் அதுல இருக்கு. இரவு நேரங்கள்ல நம்ம படிச்சோம்னா இதை அப்படி பட்டனை ஆன் பண்ணிட்டு விட அழகா பளிச்சுன்னு எரியுது. இதை வச்சு அப்படியே படிச்சுக்கலாம். நல்லா எழுத்துக்கள் பெரிதாக தெரியுது. இதுல என்ன அப்படின்னா, இவர் எப்படி வகைப்படுத்தியிருக்காரு அப்படின்னா, இவரே ஃபெர்குசனே முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு பனை பற்றி இல்லை, தமிழ்நாட்டு பனை, ஈழப்பனை, யாழ்ப்பாண பனை. இவர் எடுத்திருக்க பதிவு செஞ்சிருக்கிறது எல்லாமே சிலோன்ல தான் பண்ணியிருக்காரு. அந்த காலத்துல சிலோன், இப்ப இலங்கை ஸ்ரீலங்கா மாதிரி இருக்கு. அதுல அந்த ஈழ பகுதியில பனை மரங்கள் அதிகமா உள்ள பகுதியில யாழ்ப்பாணத்துல, குறிப்பா யாழ்ப்பாணத்துல வந்து இதை பதிவு செஞ்சிருக்காரு நிறைய. யாழ்ப்பாணத்துல தொடங்கி தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அன்றைய ஒருங்கிணைந்த தமிழ்நாடு கேரளா பகுதிகளிலையும் அவர் ஆராய்ச்சி செய்து, அதே போன்று தாய்லாந்து, மலேசியா, பினாங், அன்றைய பினாங், இன்றைய பர்மா, இந்தோனேசியா, இத்தனை நாடுகளும் அவர் வந்து பயணிச்சு இந்த பனையை பற்றின சில பதிவுகள், முக்கியமான பதிவுகள் எல்லாமே இதுல போட்டிருக்காரு. அதுல இந்த நொங்கு, அதுல வந்து சிலோன்லயும் சரி, இலங்கையிலையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி பனை ஒரே மாதிரி இருக்குன்னு பதிவு பண்ணியிருக்கு. அதுல வந்து இந்த நொங்கு கலர் வச்சு, அதாவது வண்ணத்தை வைத்து, அதற்கப்புறம் அந்த வாசனை, அந்த நாற்றம் வாசனையை வைத்து, அதுக்கப்புறம் அந்த சுவையை வைத்து, அதற்கப்புறம் ஃபார்ம், அந்த ஸ்ட்ரக்சர், அதை வச்சு ஒரு நாலு வகையா பிரிச்சிருக்காரு. அதுல வந்து இந்த கலர், வண்ணத்தை பத்தி சொல்ற போது சொல்றாரு, நம்ம இன்னும் நம்ம தமிழ்நாட்டுல அதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத இன்னும் நிறைய வேலைகள் இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அதை போன்றே இங்க இருக்குதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இருந்தாலும் அந்த வகைப்பாடுகள் ஒரு இன்ட்ரெஸ்டிங் மேட்டரா இருக்கு, அதை படிக்கிறோம். முதல்ல வந்து தொரைச்சி, தொரைச்சி இது யார் வச்சது? அவர் வச்ச பேர் கிடையாது. அங்க ஏறி இருக்கின்ற பனையேறி சமூகங்கள் சில பெயர்கள் வச்சிருக்காங்க, அவர் அதை பதிவு பண்ணியிருக்காரு, அதுதான் அவர் சொல்லியிருக்காரு. துறைச்சி, துறைனா யாரு? ஆங்கிலேயர்களை தான் நம்ம மக்கள் அன்னைக்கு துறைமாறுன்னு கூப்பிடுவாங்க. அப்ப அவரு துறைச்சின்னு வச்சிருக்காரு அப்படின்னா வெள்ளைக்கார துறைன்னு சொல்லுவாங்க. அதனால அதுல வந்து ஒயிட் அண்ட் எல்லோ, வெள்ளையும் மஞ்சளும் கலந்த மாதிரி ஒரு இதுக்கு துறைச்சின்னு பேர் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கருப்பச்சி, கருப்புனா பிச் பிளாக், மொத்தமா அது வந்து கருப்பா இருக்கிறது கருப்பச்சி. அப்புறம் துறை கருப்பி, அது வந்து என்னன்னா கருப்பு அதிகமா இருக்க இருக்கிறதாவும் வெள்ளையும் மஞ்சளும் சேர்ந்தது துறை கருப்பி, கருப்பி துறை அப்படின்னு ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து கலர் ஆஃப் அ ஜாக்கல், அதாவது நரிக்காட்சி. அந்த நரிக்காட்சி இங்கே தமிழ்நாட்டிலே இருக்கு, நானே பார்த்துருக்கிறேன். நரி இருப்பது போல சாம்ப கலர்ல நரிக்காட்சி அல்லது சாம்ப காட்சி அது. அதுக்கப்புறம் வந்து வெள்ளைக்காட்சி, வெள்ளைக்காட்சி நம்ம இங்க பார்த்துருக்குறோம், காமிக்கிறேன் கொஞ்ச நேரத்துல காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வாசனை வைத்து எப்படி பிரிச்சிருக்காரு அப்படின்னா பூநாரி, ஸ்மெல் ஆஃப் அ ஃபிளார். அதுக்கப்புறம் வந்து கிழுவங்காட்சி, கிழுவங்காட்சி ஒரு காரண பேர் தான் அதுவும். இந்த கிழுவ மரங்கள் இருக்கு இல்லையா, அந்த கிழுவ மரத்தோட வாசனை அந்த நாற்றத்தை போன்று இருக்கு இருப்பவைக்கு கிழுவங்காட்சி. அதுக்கப்புறம் வந்து கற்பூர வடலி, அப்படியே ஸ்மெல் ஆஃப் அ கேம்பர், அந்த கற்பூரம் போலயே ஒரு வாடையோட இருக்கிறத கற்பூர வடலி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சுவை, சுவை வைத்து ஹனி, அதாவது தேனி, அவர் பதிவு பண்ணியிருக்கிறது தேனி அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து காரிச்சி, காறுதல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏதாவது சாப்பிடும்போது ஆ காருது அப்படின்னு சொல்லி பிட்டர் டேஸ்ட், கொஞ்சம் துவர்ப்பாகவும் கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கிறத காரிச்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் மாம்பழச்சேரி, மாம்பழம் போன்றே இருக்கிற ஒரு சுவை உள்ளது மாம்பழச்சேரி. அதற்கப்புறம் கரும்பி, கரும்பு சுவையை போல இனிப்பை கொண்டதுனால கரும்பி அது பேரு. அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரக்சர், அந்த வடிவ அமைப்பை பொறுத்தவரை வெள்ளைக்காட்சி. அதுக்கப்புறம் வந்து முடாக்காட்சி, முடாக்காட்சி அப்படிங்கிறது லைக் அ பாட் அப்படின்னு விவரிச்சிருக்காரு. ஒரு பானை போன்ற சட்டி பனைன்னு சொல்லுவோம், நம்ம பார்த்துருக்கோம், சட்டி மாதிரியே பெருசா இருக்கும் சட்டி பனை, அதான் மூடாக்காட்சி. அதுக்கப்புறம் வந்து குடவன் காட்சி, குடவன் காட்சின்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து வட்டக்காட்சி, வட்டக்காட்சி அப்படிங்கிறது ரவுண்டா உள்ளது பேரு வட்டக்காட்சி. இது முதல் ரகம். அது இது வந்து கருப்பச்சி, கருப்பச்சின்னு அங்க சொல்லுவாங்க, இங்க வந்து நம்ம வந்து கருத்த காட்சி அப்படின்னு சொல்லுவோம். முழுக்க முழுக்க கருப்பு. இது சிவகங்கை பகுதியில் இது ஒரு ஒரு பெரிய சைஸ்ல தான் இருக்கு. ஆனா இதை காட்டிலும் பெரியது நான் பார்த்துருக்கிறேன். இங்கே இப்ப நம்மளுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கிறது இதுதான். முழுக்க முழுக்க கருப்பு இருக்கு பாருங்க. அந்த இது வரைக்கும் அந்த ஸ்டாக் இது ஒட்டி இருக்கு இல்லையா, ஸ்டாக் ஆங்கிலத்துல காம்பு பகுதி ஒட்டி இருக்கிற வரைக்கும் முழுக்க முழுக்க கருப்பு. இதுதான் கரு கருத்த காட்சி. அதுக்கப்புறம் இது இந்த சாம்பக்காட்சி மாதிரி, அதாவது காயா இருக்கும்போது முழுக்க கருப்பாகவும் இங்க பச்சை கலர்ல அல்லது மஞ்சள் கலர்ல இருக்கும். அது வந்து பழுத்த பழமா ஆகணும் ஆன பிறகு சுத்தமான மஞ்சளா முகத்துல தெரியுது. இது முழுக்க கருப்பு கருப்பு அந்த ஸ்டாக், அந்த காம்பு ஒட்டி இருக்கிற பகுதி, பனையில மரத்துல அந்த ஒட்டி இருக்கிற பகுதி சுத்தி வந்து வெள்ளையா இருக்கும். அது பழமா மாறும்போது மஞ்சள் கலர்ல மாறி இருக்கு, ஆரஞ்சு நிறத்துல மாறி இருக்கு. இன்னொன்னு அடுத்தது காமிக்க போறது மிகவும் அழகான ஒரு பனங்காய், பனம் பழத்தை காமிக்க போறேன் பாருங்க. இது ஒரு வெள்ளைக்காட்சி. வெள்ளைக்காட்சி வந்து இந்த வெள்ளை நிறம் வந்து அதிகமா இருக்கும். அந்த நொங்கு சாப்பிடும்போது சிறிய கண்ணா இருக்கும். அதே இது பிங்க் கலர்ல இருக்கும். அந்த க கண்ணை நீங்க பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு என்னையவே கூப்பிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனா அந்த பிங்க் கலர்ல ஒரு நொங்கு வருது, அது கொடுங்க, அந்த வெரைட்டி கொடுங்க. ஓ, நொங்கு காய்க்கும் போதே வந்து வெளியில பிங்க் கலர்ல தெரிய போறது கிடையாது, வெட்டுனா தான் பிங்க் கலர் இருக்கு. ஆனா மக்களுக்கு அந்த வண்ணங்களின் மேல உள்ள ஆர்வம், அந்த பிங்க் கலர்ல உள்ள பனை எனக்கு கொடுங்கன்னுலாம் கேக்குறாங்க. ஆஹ் அது நடக்கத்தான் செய்யுது. அப்போ அந்த வெள்ளைக்காட்சி அதுலயும் வந்து சிறிய பழம் இது. அப்படியே பாத்தீங்கன்னா இது ஒரு சிறுத்தை, சிறுத்தை புலி இரவு நேரங்கள்ல அப்படி பார்க்கும்போது அப்படியே பிளாரசன்ட் ஆரஞ்சு கலர்ல அப்படி பளிச்சுன்னு அந்த கண்ணு தெரியும். அது போன்று சிறுத்தை கண்கள் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. ஒரு சீரியல் பல்பு போட்டிருக்க மாதிரி பளிச்சுன்னு இருக்கு. இதை விட வண்ணம் அதிகமா உள்ளது நான் போன வருஷம் பார்த்துருக்கிறேன். இன்னும் நிறைய அன்னைக்கு வந்து எடுத்தோம், அதுல வந்து இந்த மாதிரி கிடைக்கல. கிடைச்சதை உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வெள்ளைக்காட்சி, வெள்ளைக்காட்சி அந்த காம்பு பகுதியை சுத்தி பெரும் பகுதி வெள்ளையா இருந்த இடம் பூரா ஆரஞ்சு கலர்ல, பிளாரசன்ட் ஆரஞ்சு கலர்ல இருக்கு. இதுலயே வந்து அந்த கருப்பு அதிகமா உள்ளதுல ஒத்த கொட்டை. ஆமா, இது வந்து அந்த சாம்பக்காட்சி, நரிக்காட்சின்னு சொன்ன இல்லையா, அந்த அந்த காய் இது. அதோட பழம் இது. சிறிய அளவுல ஆரஞ்சு கலர் இருக்கு. இந்த பகுதி முழுக்க மாறிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி, ரெண்டு மூன்று வகையான அந்த வண்ணத்தில் உள்ளதை உங்களுக்கு இன்னைக்கு காமிச்சிருக்கிறேன். இன்னும் நிறைய தேடுதல் இருக்கு. மற்ற இடங்கள்ல நான் நான் பார்த்துருக்கிறேன், ஆனா அதை எடுத்துட்டு வர இன்னைக்கு கிடைக்கல. இப்ப அடுத்த முறை அதை வந்து முயற்சி பண்ணுவோம். அதே மாதிரி இது ஒத்த க ஒத்த கொட்டை, ஒரு கண்ணு உள்ள நுங்கு. ஆஹ் இது வந்து மூணு இருக்கு, ரெண்டு உள்ளது இங்க இல்ல. அடுத்த காணொலியில இந்த ஆண் மரம் பெண் மரம், இதுல ஏகப்பட்ட குழப்பம் நம்ம சமூகத்துல இருக்கு. ஆண் மரம் பெண் மரம்னு முன்னாடியே கண்டுபிடிச்சிடலாமா? வெறும் பெண் மரமா ஊண்டி நங்கு அறுவடை செஞ்சிடலாமா? அதே மாதிரி முன்கூட்டியே இது நம்ம தெரிஞ்சுக்கிச்சுன்னா வெறும் பெண் மரமாக உண்டிரலாம், ஆண் மரத்தை தவிர்த்திடலாம். ஆண் மரம் பலனற்ற மரம், இது போன்ற பல குழப்பங்கள் இருக்கு. அடுத்த பகுதியில, அடுத்த காணொலியில ஆண் மரத்தை பற்றியும் பற்றியும் பெண் மரத்தை பற்றியும் சயின்ஸ் என்ன சொல்லுது, அறிவியல் ரீதியாக என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சில காணொலிகள் பேசியிருக்கோம். இருந்தாலும் அதை விலாவரியா பேசுவோம். நன்றி, வணக்கம்.